அப்பா, பகவானும் வந்திருக்கிறாரு. பகவானுக்கு துணையாவும் வந்திருக்கிறாரு. வனத்துல இருக்கக்கூடிய பகவான் அவரை வாயை திறந்து என்ன சொல்றாருன்னு கேட்கலாமே. அப்பா, நல்ல வார்த்தையா ஒரு செடியில பூ பறிச்ச மாதிரி நல்ல பூ மட்டும் தான் பறிக்கிறாங்க. பெண்கள் போய் ஒரு செடியில பூ எடுத்தா நல்ல பூ மட்டும்தான் எடுப்பாங்க. ஆனா கெட்ட பூ எடுக்க மாட்டாங்க. இது நல்ல பூவா நீ எங்களுக்கு கேட்கணும். நீ நல்ல பூவா இருக்கணும். நாங்க நம்புறோம். இந்த பூஜை உனக்கு ஏற்பு தானப்பா? சந்தோஷமா சொல்லணும். வாயை திறந்து சொல்லணும். சந்தோஷமா? கோவிந்தம் படுப்பா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
பகவானுடைய தூதனும் இங்க வந்துட்டாப்படி. பகவானுக்கு சந்தோஷமா? கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
இரு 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 இரு. இதை அப்படி நிப்பாட்டிங்க. இந்த நீர் சாமி இந்த பூசை பண்ணி கொடு. கொடு.
எழு சாமியா.
Okay, done.